Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காலத்தில் எல்லாருமே வந்துட்டு school போகும்போதும் சரி, காலேஜ் படிக்கும்போதும் சரி, நம்மளுடைய சட்டை பாக்கெட்லையோ இல்லை பேண்ட் பாக்கெட்லையோ ஒரு பேனா இருக்கும். அதுவும் இங்கு பேனாவாக தான் இருக்கும். அந்த இங்கு பேனாவை எழுதும்போது நம்ம யூஸ் பண்ணுற அந்த nib வந்து தயாரித்தது வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான். ஆனால் இப்போது அது யார் தயாரித்தாங்க, அந்த தொழில் இப்போ இல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிறத என்னதான் அப்போ நடந்தது அப்படின்னு சொல்கிறேன். நம்மளோட இந்தியாவில் ஒவ்வொருத்தரோட சட்டை பாக்கெட்லேயும் வந்து சாத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தயாரிக்கப்பட்ட அந்த பேனா nib தான் இருந்தது. அதோட ரகசிய கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தயார் செய்யப்படும் பட்டாசுகள் தான் india முழுவதும் வந்து சப்ளை செஞ்சுட்டு வராங்க. அதே போல் ஒரு காலத்தில் இங்குள்ள சாத்தூரில் தயார் செய்யப்பட்ட பேனா nib தான் வந்துட்டு india முழுவதும் வந்து சப்ளை செஞ்சாங்க. இந்த சாத்தூர் எங்கே இருக்குது அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் தான் இருக்குது. இதை படிக்கும்போது சாத்தூரில் பேனா nib தயார் செய்யப்பட்டதா அப்படின்னு நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுவோம் நான் இந்த இது விஷயத்தை சொல்லும்போது. ஆனால் சாத்தூர் nib வந்து தொழில் வந்து இப்போ முடங்கி போயிட்டு தான் வந்துட்டு இருக்குது. nib தயாரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் நுட்பமான ஒன்று. பார்க்க சிறிய nib தான் அப்படின்னு நம்மளுடைய எல்லா எண்ணத்தில் தோணினாலும் இந்த nib தயாரிக்கிறது வந்து சுமார் 13 நிலைகளை வந்து கொண்டு இருக்குதாமா. அதாவது 13 நிலைகளை கடந்து தான் சிறிய நிப்பை வந்து தயார் செஞ்சுருக்காங்க. முழுக்க முழுக்க முன் அனுபவம் வாய்ந்த தொழிலாளிகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட நிலையில் சாத்தூர் பகுதியில் ஒரு காலத்தில் 200க்கும் அதிகமான nib தொழிற்சாலைகள் வந்துட்டு இயங்கி வந்ததாகவும், அதில் 2000க்கும் அதிகமான தொழிலாளர்கள் வந்து nib தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்ததாகவும் வந்துட்டு முன்னாடி இருந்து சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி nib தயாரிக்கும் தொழில் வந்து படிப்படியாக குறைந்து ஓரிரண்டு தொழிற்சாலைகள் மட்டுமே சாத்தூரில் நிப்பை வந்து தயாரித்து அங்கே இருக்க மக்கள் வாழ்ந்துட்டு வரதாகவும் சொல்கிறாங்க. சாத்தூரில் nib தயாரிப்பு வந்து நடந்ததே தெரியாத அளவிற்கு nib தொழிற்சாலைகள் வந்து குறைஞ்சிட்டு வந்துருச்சு. இதுக்கான முழு காரணம் என்னென்னா, நம்ம மேலை நாடுகள்லேருந்து வாங்குறதும் இல்லை நம்ம தயாரிக்க இந்த பால் பாயிண்ட் பென்னால் தான் இந்த பேனாவோட nib வந்து தரம் குறைஞ்சிருச்சு. 90kids எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த பேனாவை பற்றி தெரியும். ஏன் அப்படின்னா, ஒரு காலத்தில் ஒரு இந்த மாதிரி வந்து nib பேனா வச்சுக்கிறது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு கெத்து. ஏன் நானே கூட ஹீரோ பாயிண்ட் பேனாலாம் அப்போல்லாம் வந்து ஃபேமஸ்ஸு. அந்த ஹீரோ பேனா வச்சுருக்கவங்கலாம் அந்த ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனாலேயே வந்து அந்த nib வச்சுருக்க இது வாங்குவோம். சில பசங்கக்கிட்டலாம் நம்ம வந்து இந்த இங்கு தீர்ந்து போச்சுனாவே இந்த nib மூலியமாக தான் வந்துட்டு இங்கு கீழே ஊற்றிட்டு இன்னொரு பேனாவில் நம்ம வந்துட்டு இங்கு வாங்குவோம். அதெல்லாம் ஒரு மெமரிஸாக இருந்தது. ஆனால் அப்படி இருந்து யூஸ் பண்ண இந்த nib வந்து நம்ம தமிழ்நாட்டில் சாத்தூரில் தயாரித்து india முழுக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
மை பேனாக்களின் பயன்பாடு அதிகமாக இருந்த காலத்தில் nib தயாரிப்பு வந்து கொடிகட்டி பறந்தது. எப்போது மை பேனாக்கள் வரவேற்பு வந்து குறைந்து பால் பாயிண்ட் பேனாக்களுக்கான மவுஸ் அதிகரிக்க தொடங்கியதோ அப்போதே இருந்து nib தொழிலும் வந்து அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. தற்போது மை பேனாக்களின் பயன்பாடு முற்றிலும் குறைந்துவிட்ட நிலையில் சாத்தூர் nib தயாரிப்பு வந்து முடங்கிருச்சு. nib தயாரித்த தொழிற்சாலைகள் வந்து வெவ்வேறு தொழிற்சாலைகளாக உருமாற்றம் செய்யப்பட்டு இதை நம்பியிருந்த தொழிலாளர்கள்லாம் அந்த பணியே விட்டுட்டாங்க. ஒரு காலத்தில் india முழுவதும் சப்ளை செய்த சாத்தூர் nib சாம்ராஜ்யம் வந்து இப்போ மை பேனாவால் மலிவாக இருந்துச்சு. இன்னும் ஆனால் வந்துட்டு இதோட மாடிஃபிகேஷன்லாம் பல மை பேனாக்கள் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் 90kids use பண்ண அந்த nib பேனா வந்துட்டு இப்போ மெமரிஸ் வரும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நீங்களும் உங்களுடைய பழைய பேனாக்கள் எல்லாம் இருந்தால் எடுத்து பாருங்கள். அந்த நிப்கள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் தயாரிப்பு பண்ண அந்த nib மட்டும்தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.